ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள், ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று முழுவதுமே இந்த அஷ்டமி திதி, அனுஷம் நட்சத்திரம். யோகம் வந்து அவ்வளவு சரியில்லைங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இன்று ஞாயிற்றுக்கிழமை தான். அப்போ இன்று பைரவர் வழிபாடு பண்ணுங்க. பைரவர் வழிபாட்டின் மூலமாக அனைத்து விதமான நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் வந்து ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரைக்கும். சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுக்குவாங்க. மேஷம், உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்களில் சிறு சிறு தடங்கல்கள், சிறு சிறு தாமதங்கள் எல்லாமே இருக்குங்க. வாகனம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு வெளில பார்க்கிங் பண்ணியிருப்போம். அந்த பார்க்கிங் பண்ற இடத்துல வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள், எதிரிகள் மூலமாக தொல்லைகள், தேவையில்லாம யாராவது ஒருத்தவங்க ஒரு பைக்கை கொண்டு நிப்பாட்டிடுவாங்க. நம்ம வந்து நம்ம அதுக்காக போய் பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இன்று பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க எல்லா வேலையும் ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. இது மாதிரி தேவையில்லாத சிறிய பிரச்சனை வந்து சைலண்டா வந்துட்டு சைலண்டா வந்துட்டீங்கன்னா எந்த விதமான தொல்லைகளும் இல்லாம இந்த நாளை கடந்து விடலாம். ரிஷபம், ரிஷபராசிக்காரர்கள் வந்து முயற்சிகள் எடுப்பீங்க. எதற்காக முயற்சிகள்? கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகள், திருமணம் சார்ந்த ஒரு முயற்சிகள், நண்பர்களுக்காக உதவிகள். அதாவது நண்பர்கள் வந்து ஒரு வேலை கேட்டிருப்பாங்க, அதற்கான சில முயற்சிகள் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை உயரும், தைரியமா எல்லாத்தையும் நின்று போராடுவீங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே கடனை கொஞ்சம் அடைப்பதற்கான சூழல்கள் எல்லாமே அமையும். ஓகேங்களா? பேங்க்ல வந்து ஒரு பெரிய லெவல் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதற்காக இன்னைக்கு போய் அந்த மேனேஜரே வந்து மீட் பண்ணி பேசுவீங்க. இல்லை அப்படின்னா தொழில் சார்ந்த ஒரு கடன் இருக்கு, நம்ம யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவர்கிட்ட போய் பேசுவீங்க. அந்த கடன் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப திறமையா அழகா பேசுவீங்க. இதன் மூலமாக கடன் குறையும். எதிரிகளுடைய பிரச்சனைகளை வந்து எதிரிகளுடைய தொல்லைகள் அடங்கும். உங்க மேல வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்தை எல்லாம் பேசியே தீர்த்துருவீங்க. இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு. உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகள் தாங்க தேடி வரும் இன்னைக்கு. சரிங்களா? மனதால் நினைத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி. குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை வந்து இன்னைக்கு செஞ்சு கொடுப்பீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், சிம்ம ராசிக்கு இன்று பயணங்கள் இருக்கின்றது. எதற்காக? தொழில் சார்ந்த ஒரு பயணம் இருக்கு. அதே நேரத்துல உங்களுடைய தாயை பார்ப்பதற்காக ஒரு பயணம். அம்மா வந்து வெளியூர்ல இருக்காங்க, நம்ம வந்து நம்ம வேற ஒரு ஊர்ல வந்து வேலை பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு பயணம் போவீங்க. தொழில முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, கன்னி ராசிக்கு லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் அதிக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஓகேங்களா? உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய தெளிவான தன்னம்பிக்கையான நடவடிக்கைகள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும் இன்னைக்கு. சரிங்களா? புதிய பொறுப்புகள் தேடி வரும் இன்னைக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம், தொழிலுக்காக உங்களுடைய வியாபாரத்திற்காக பேச்சுவார்த்தையின் மூலமாகவே லாபங்கள் தேடி வரும் இன்னைக்கு. சரிங்களா? நீங்க ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உயர் பதவிக்காக சில விஷயங்கள் எல்லாம் பேசுவீங்க. அதே நேரத்தில் நீங்க ஒரு வியாபாரின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வியாபார ஸ்தலத்துக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அது ரொம்ப அழகா பேசுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள், அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் வரக்கூடிய செய்திகள் வந்து உங்களுடைய காதுகளுக்கு வந்து எட்டும். சரிங்களா? வீட்டுல வந்து திருமணம் தொடர்பான விஷயத்துல ரொம்ப மும்முரமா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. உடல் மனம் சுறுசுறுப்பு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, உங்களுடைய அதாவது ஒரு பயணம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு இன்னைக்கு ஹாலிடே தான், குழந்தைங்களோட வந்து ஒரு பயணம் வந்து போறோம். அப்படி போறப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா எந்த விஷயம் இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க. மனசுல வந்து ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, மனசுல வந்து ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் இன்னைக்கு இன்று முழுவதுமே. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், நண்பர்களுடைய நலனுக்காக நீங்க நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் லாபங்களும் அதிகரிக்கும். சரிங்களா? வாழ்க்கை துணைவி உங்களுடைய மனசை புரிஞ்சுட்டு நல்லபடியாக நடந்துக்குவாங்க. அதன் மூலமாக மிக மிக மகிழ்ச்சிகரமாக ஒரு நாளாக இந்த நாள் அமைது. குடும்பம் சார்ந்த கூடுதல் பொறுப்புகள் என்று வந்து சேரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், தொழிலுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வியாபாரம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்காக சில பொருட்களை வாங்கணும் இல்லையா, அதற்காக கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் இறங்குவீங்க. அதில் வெற்றிகள் தேடி வருங்க. சரிங்களா? கடன் இன்னைக்கு வந்து கிடைக்கும், உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இன்று நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை அப்படியே போயிட்டே இருந்ததுப்பா, இன்னைக்கு எல்லாமே தீர்த்து வச்சுட்டோம். அது மாதிரி குழந்தைகளுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து இன்று உங்களை வந்து சேரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.